Hello viewers, welcome to Vazhuthi Vlogs. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக omapodi செய்கிறோங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். கடலை மாவு ஒரு ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. பச்சரிசி மாவு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஓமம் ஊற வச்ச தண்ணி ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, மாவு சோடா. இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கடலை மாவு, பச்சரிசி மாவு, கலருக்காக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு அவங்கவுங்களுக்கு தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கலாங்க. இதெல்லாம் முதல்ல நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூட வெண்ணெய் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. எங்கிட்ட இப்போ வெண்ணெய் இல்லாதனால ஆயில் காய வச்சு அந்த சூடான ஆயில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம அந்த ஓமம் ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மாவு சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்படி இந்த பதத்தில் இருக்கணுங்க. இப்போ நம்ம ஆயில் சூடு பண்ணி கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சுங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து மாவில் விட்டுக்கலாங்க. எங்கள் வீட்டில் முறுக்கச்சு நாங்கள் மேலே போட்டுட்டோங்க, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் என்ன பண்ணுறேன்னா நம்ம சந்தக புளியறதில் வச்சு அமுத்த போகிறேன். இது ஒரு செகண்டில் வந்துடுங்க, உடனே எடுக்கணும். அவ்வளோதாங்க இதுக்கு வேலை. இந்த ரெசிபிக்கு பூண்டு போடணும்னு அவசியம் இல்லைங்க. கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டினா போதும். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே பூண்டு லைக் பண்ணி சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் ரெண்டு மூணு பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். இவ்வளோதாங்க. கருவேப்பிலை தாளித்து கொட்டின உடனே அப்படியே லேசாக கையில் அப்படி அப்படி பண்ணணுன்னா எல்லாம் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், இப்படியே எடுத்து நம்ம சாப்பிட கொடுக்கலாங்க. இவ்வளோதாங்க, omapodi ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.